அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பிரிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் அமெரிக்கா இடையிலான போர் பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் தற்போது ரஷ்யா ஒரு அதிரடியான அறிவிப்பை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, காசாவில் ஹமாஸினுடைய தாக்குதலில் இஸ்ரேலிய அமெரிக்கா வட்டாங்கி முற்றாக சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய போரில் உக்ரைன் இராணுவத்துக்கு ஏற்பட்ட இழப்புகள் குறித்து மிக முக்கியமான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் நெதன்யாகு ஹங்கேரி நாட்டுக்கு விஜயம் செய்ய இருக்கின்றார் என்ற செய்திகள் ஏற்கனவே வெளியாக இருந்தன. குறிப்பாக ஹங்கேரி நாட்டின் அழைப்பை ஏற்று நெதன்யாகு அங்கு விஜயம் செய்ய இருப்பதான செய்திகள் வெளியாகிய சூழ்நிலையில் கிந்த் ரஜாப் அறக்கட்டளை என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான அறக்கட்டளை, பெல்ஜியத்தை தலைமையமாக கொண்டு இயங்கக்கூடிய இந்த அறக்கட்டளையினர் தான் குறிப்பாக இஸ்ரேலிய இராணுவத்தினர் போர்க்குற்றங்களை இழைத்துவிட்டு குறிப்பாக பல்வேறுபட்ட நாடுகளுக்கு சர்வ சாதாரணமாக பயணம் செய்த போது அவற்றை கேள்விக்குட்படுத்தி மிகப்பெரிய அளவில் குறிப்பாக இஸ்ரேலிய அரசுக்கு எதிராகவும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராகவும் அந்தந்த நாடுகளின் சட்ட வரைமுறைகளுக்கு அமைவாக வழக்குகளை தாக்கல் செய்திருந்தார்கள். இதன் காரணமாக இஸ்ரேலிய இராணுவத்தினர் கூட அந்த பகுதிகளில் இருந்து பின்வாங்க வேண்டிய அல்லது தப்பிச் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் நெதன்யாகுவினுடைய ஹங்கேரி விஜயத்தை கேள்விக்குட்படுத்தி அவர்கள் ஒரு வழக்கு தாக்கலை செய்திருக்கின்றார்கள். ஹங்கேரி ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் உடைய ஜாப்பையும் அதனுடைய கட்டுப்பாடுகளையும் ஏற்றுக்கொண்ட ஒரு நாடு. அப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் எவ்வாறு நெதன்யாகுவை அழைக்க முடியும்? அதே போல நெதன்யாகுவுக்கு எதிராக ஐரோப்பா முழுவதும் உள்ள சட்டக்குழுக்களும் அவர் ஹங்கேரிக்கு அப்பால் பயணம் செய்தால் உலகளாவிய அதிகார வரம்பை செயல்படுத்த தயாராக இருப்பதான செய்தியையும் இவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதே போல இனிவரும் நாட்களில் உலக நீதிமன்றம், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ஜாப்பை ஏற்றுக்கொண்ட யாரும் நெதன்யாகுவை அழைத்தால் அதில் கைது செய்வதற்குரிய நடவடிக்கை அல்லது அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடரக்கூடிய அந்த அழைத்தவர்கள் அல்லது அழைத்த நாடு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய ஜாப்புக்கள் விதிமுறைகளை மீறி இருப்பதாக தெரிவித்து அவர்களுக்கு எதிரான வழக்குகளை தாக்கல் செய்யும் நடவடிக்கையை தாம் எடுப்ப இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏழு மாதங்களுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட இந்த கிந்த் ரஜாப் அறக்கட்டளை தான் மிகப்பெரிய அளவில் குறிப்பாக இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைகளுக்கு எதிரான ஆதாரங்களை எந்தெந்த நாடுகளிலெல்லாம் அந்த இனப்படுகொலையாளிகள் இஸ்ரேல் இராணுவத்தினர் பயணம் செய்கின்றார்களோ அங்கெல்லாம் பின்தொடர்ந்து சென்று அவர்கள் குறிப்பாக இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக பல்வேறுபட்ட நெருக்கடிகளை ஏற்படுத்தியவர்கள். இதன் காரணமாக தாய்லாந்து, மலேசியா, இந்தோனேசியா, இலங்கை போன்ற நாடுகளுக்கு பயணம் செய்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் உடனடியாக அங்கிருந்து தப்பிச் செல்ல வேண்டிய ஒரு நிலை கூட ஏற்பட்டதை நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த நிலையில்தான் நெதன்யாகுனுடைய ஹங்கேரி விஜயத்தை இவர்கள் கேள்விக்குட்படுத்தி இருக்கின்றார்கள்.
அடுத்து அமெரிக்காவின் உடைய காங்கிரஸில் மிக முக்கியமான காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜனநாயக காங்கிரஸ் பெண்மணி பிரமிளா ஜெயபால் மற்றும் ரஷிதா தலேப் ஆகியோரால் தொள்ளாயிரம் கிலோ குண்டுகளை விற்பனை செய்யும் அமெரிக்காவினுடைய முடிவு, இஸ்ரேலுக்கு விற்பனை செய்யும் முடிவை கேள்விக்குட்படுத்தும் விதமாக இதை தடை கோரி ஒரு மிக முக்கியமான மசோதாவை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டால் தொள்ளாயிரத்தி ஏழு கிலோகிராம் அளவுள்ள குண்டுகள், குறிப்பாக முப்பத்தையாயிரத்துக்கு மேற்பட்டவை, ஆயிரம் பவுண்ட் குண்டுகள், ஐயாயிரம் குண்டுகள், புல்டோசர்களுக்கான வழிகாட்டுதல் கருவிகள் மற்றும் மிகப்பெரிய அளவில் கட்டிடங்களை தரைமட்டமாக்கக்கூடிய குண்டுகள் என்பவற்றை இஸ்ரேலுக்கு வழங்குவதை தடை செய்ய முடியும் என்பதையும் அவர்கள் குறிப்பாக தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது இஸ்ரேலின் உடைய தாக்குதல்கள் அனைத்திலும் அங்கு சிவிலியன்கள் கொல்லப்படுவது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. சர்வதேச நிறுவனங்களுடைய தொண்டு பணியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த குண்டுகளை வழங்குவது அமெரிக்காவினுடைய சட்டங்களுக்கும் மனிதாபிமான சட்டங்களுக்கும், அமெரிக்கா ஒரு இடத்தில் ஒரு குண்டுகளை வழங்கும் பொழுது அவர்கள் அதை சிவிலியன்கள் மீது திட்டமிட்டு பயன்படுத்துவது தவிர்க்கப்பட வேண்டும் என்ற கொள்கைக்கும் விரோதமானதாக இருப்பதாக அவர்கள் தெரிவித்து இந்த மசோதாவை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். சர்வதேச மற்றும் அமெரிக்க சட்டங்களை நெதன்யாகு மீறி இந்த தாக்குதலை நடத்தினாலும் நெதன்யாகுனுடைய இந்த இனப்படுகொலைக்கு டொனால்ட் ட்ரம்ப் மிகப்பெரிய அளவில் ஒரு பக்கபலமாக இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் தான் ஜோ பைடன் காலத்தில் கூட இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அமெரிக்கா வழங்கியிருந்தாலும் கூட பொதுமக்கள் மத்தியிலான உயிரிழப்புகள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்த பின்னர் குறிப்பாக இஸ்ரேலுக்கு வழங்கக்கூடிய அதிக எடை கொண்ட தொள்ளாயிரம் கிலோ மற்றும் அதிகளவான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய குண்டுகள் அனுப்புவது முற்றாக நிறுத்தப்பட்டது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்ட பின்னர் அது உடனடியாக மீண்டும் அமல்படுத்தப்பட்டது. காரணம் டொனால்ட் ட்ரம்பினுடைய இனப்படுகொலை, நெதன்யாகுவின் நேரடியான ஒரு டொனால்ட் ட்ரம்ப் நெதன்யாகு இணைந்த இனப்படுகொலையாகத்தான் பாலஸ்தீனத்தில் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நிலையில்தான் அமெரிக்க காங்கிரஸ் இந்த மசோதாவை பலர் தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அது நிறைவேற்றப்படுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. அடுத்து ஈரானின் உடைய அணுசக்தி நிலையங்களை தாக்குவதற்கு ஈரான் அமெரிக்கா இடையிலான போர் பதற்றங்கள், அதற்கான காரணங்களை நாங்கள் ஏற்கனவே தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். எனவே இந்த காணொளிகளை பார்க்கக்கூடிய நண்பர்கள் எங்களுடைய அகிலம் சேனலிலும் அகிலம் மீடியா சேனலிலும் தொடர்ச்சியாக இதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எனவே ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான எந்த ஒரு தாக்குதலும் பேரழிவுகரமான விளைவுகளை ஏற்படுத்தும் முழு பிராந்தியத்தையும் எரிபற்ற நிலைக்கு கொண்டு வரப்படும் என ரஷ்யாவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சு இன்று நேரடியாக அமெரிக்காவுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். நீங்கள் ஈரான் மீது ஒரு தாக்குதலை நடத்தினால் அது ஈரானுடன் மட்டும் இந்த தாக்குதல் நின்று விடாது. இது ஒட்டுமொத்த மத்திய கிழக்கு கடந்து உலகம் முழுவதும் மிக பெரிய அளவிலான ஒரு தாக்கத்தையும் பேரழிவையும் ஏற்படுத்தும் என ரஷ்யா தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த தாக்குதல் நடத்தும் அமெரிக்காவின் முடிவுக்கு எதிராக மிக கடுமையானதொரு எச்சரிக்கை ரஷ்யாவினால் முதல் முறையாக விடுக்கப்பட்டிருக்கின்றது. அண்மையில் ஈரான் அமெரிக்கா இடையிலான வார்த்தை மோதல்கள், அறிக்கைகள், அமெரிக்கா தங்களுடைய பி டூ பொம்பர்ஸ் கொண்டு வச்ச விமானங்களை ஈரானுக்கு அருகாமையில் நிறுத்தி இருக்கின்றார்கள். ஈரானும் தங்களுடைய நிலத்தடி ஏவுகணை தாக்குதல் தளங்களை அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்கு தளங்களை குறிவைத்து நிறுத்தி இருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இதுவரை அமைதியாக இருந்த ரஷ்யா முதல் தடவையாக ஈரான் மீதான தாக்குதல் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை ஏற்படுத்தும் என அமெரிக்காவுக்கு ஒரு நேரடி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து காசாவில் இஸ்ரேல் தன்னுடைய கொடூரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் ஐடிஎஃப் டேங்கியை, மெர்காவா டேங்கியை அல்காசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ராக்கெட்டுக்கள் மூலம் தாங்கள் தாக்கி அளித்திருப்பதாக அல்கசாம் படையணி தெரிவித்திருக்கின்றார்கள். ஐடிஎஃப் டேங்கியின் மீதான தாக்குதலை காட்டக்கூடிய வீடியோ பதிவுகளையும் அவர்கள் வெளியிட்டிருப்பதுடன் ஒரு கவச வாகனம் ஒன்றையும் குறிவைத்து அளித்திருப்பதாக ஹமாஸ் போராளிகள் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக அங்கே பார்க்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக தாங்கள் இறுதி வரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக காசாவில் போராடப் போவதாக அல்கசாம் படைப்பிரிவும் அறிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து நாங்கள் குறிப்பாக இஸ்ரேலினுடைய வெளிநாட்டுத்துறை அமைச்சகம் என்ற ஒரு அவசர அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். வெளிவிவகாரத்துறை இஸ்ரேலினுடைய வெளிநாடுகளுக்கு செல்லும் அனைத்து குடிமக்களுக்கும் இஸ்ரேல் பயண எச்சரிக்கைகளை விடுத்திருக்கின்றது. ஹமாஸ் மற்றும் அவர்களுடன் இணைந்த இஸ்லாமிய போராளி குழுக்கள் ஜூத மற்றும் இஸ்ரேலிய இலக்குகளை தாக்கும் முயற்சிகளை அதிகரிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதாக இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் எச்சரித்திருக்கின்றமையால் அவசியமின்றி யாரும் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம், அது எந்த நாடாக இருந்தாலும். ஏனெனில் பாலஸ்தீனத்தில் படுகொலைகளை நடத்தும் இஸ்ரேலினால் இஸ்ரேலியர்களுக்கு உலகம் முழுவதும் பாதுகாப்பற்ற இடமாக மாறிவிட்டது. எந்த நாட்டில் இஸ்ரேலியர்கள் தாக்கப்படலாம், எந்த நாட்டிலும் ஜூதர்கள் தாக்கப்படலாம். ஏனெனில் ஜூதர்களுடைய இனப்படுகொலை காரணமாக தனிய பாலஸ்தீன ஆதரவாளர்கள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனிதநேயம் சார்ந்தவர்கள், மனிதாபிமானம் குறித்து சிந்திக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கின்றார்கள். இதன் காரணமாக மிக முக்கியமான தேவைகளின்றி யாரும் இஸ்ரேலியர்கள் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய வேண்டாம். உங்கள் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதல்கள் நடத்தப்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதை இஸ்ரேல் வெளிவிவகாரத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. அடுத்து ரஷ்யா உக்ரைன் போர் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் இன்று ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு மிகப்பெரிய அளவிலான அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. மார்ச் மாதத்தில் மட்டும் லுகான்ஸ் அருகே இஸ்ரேல் மன்னிக்க வேண்டும் லுகான்ஸ் பிரதேசத்தில் உக்ரைன் ரஷ்யா இடையே நடைபெற்று வரக்கூடிய இந்த யுத்தத்தில் இருபத்தி இரண்டாயிரம் உக்ரேனிய மற்றும் உக்ரைனுக்கு ஆதரவாக போட்டியிடக்கூடிய அங்கு போரிடக்கூடிய நேட்டோ மற்றும் கூலிப்படையினரை தாம் கொன்று குவித்திருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். பிப்ரவரி மாதத்துடன் ஒப்பிடும் பொழுது இது ஐம்பது சதவீதம் அதிகரித்திருப்பதாகவும், இது போரினுடைய இழப்புக்கள் மட்டுமல்ல போரினுடைய தீவிரத்தை தெளிவாக காட்டுவதாகவும், உக்ரைன் இராணுவத்தினர் உயிரிழப்புகள் மட்டுமல்ல பல நூற்றுக்கணக்கானவர்கள் ரஷ்ய படைகளிடம் தொடர்ச்சியாக சரணடைந்து வருவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இது லுகான்ஸ் பகுதியில் இந்த சேதம் ஏற்பட்டிருக்க, குரோக்ஸ் பிராந்தியத்திலும் ரஷ்ய படைகளுக்கும் உக்ரைன் படைகளுக்கும் இடையிலான யுத்தத்தில் மிகப்பெரிய அளவிலான சேதங்களை தாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம் என்ற ஒரு செய்தி தற்போது வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதிகாரப்பூர்வமாக ரஷ்யாவினால் வெளியிடப்பட்ட செய்தியாக அது பார்க்கப்படுகின்றது. அடுத்து இத்தாலியின் ரோம் நகரில் உள்ள டெஸ்லா டீலர்ஷிப் விற்பனையகத்தில் நேற்றைய தினம் பதினேழு டெஸ்லா கார்கள் தீப்பற்றி எரிந்து சாம்பலாக இருக்கின்றது. ஏற்கனவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் இணைந்து கொண்டு எலன் மாஸ்க் செய்யக்கூடிய செயற்பாடுகள் உலகம் முழுவதும், அமெரிக்காவுக்குள்ளும் அவருக்கு எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கின்றது. உலகம் முழுவதும் அவருக்கு மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பு தற்போது ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்காவில் கூட லாஸ் வேகாஸ், வாஷிங்டன் பகுதிகளில் டெஸ்லா கார்கள் எரிக்கப்பட்டன அமெரிக்கர்களால். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்புடன் கூட்டணி சேர்ந்த பின்னர் டெஸ்லா மிகப்பெரிய விற்பனையில் வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றது. சந்தைகளில் மிகப்பெரிய அளவிலான சவால்களை சந்தித்திருக்கின்றார்கள். எனவே விற்பனை வீழ்ச்சி, சந்தை சவால் அவை ஒரு புறம் இருக்க, டெஸ்லா கார்கள் மீது நேரடியாக அந்த கார் காட்சி அறைகள் மீதான தாக்குதல்களும் அதிகரித்திருக்கின்றன. இத்தாலியின் ரோம் நகரில் டெஸ்லா காட்சியறை எரிக்கப்பட்டமை தற்செயலானதா அல்லது ஒரு விபத்தா அல்லது வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கின்றதா என்பது குறித்து இன்னமும் முழுமையான செய்திகள் வெளியாகாத சூழ்நிலையில் இது டெஸ்லா நிறுவனத்திற்கும் எலன் மாஸ்குக்கும் நிச்சயமாக அதிர்ச்சியை தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. அடுத்து ஐஸ்லாந்தில் எரிமலை வெடிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பான இடங்களுக்கு அவசரமாக வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். வடக்கு அட்லாண்டிக்கில் அமைந்துள்ள தீவு நாடான ஐஸ்லாந்தில் நான்கு லட்சம் பேரை மொத்த மக்கள் தொகையாக கொண்ட முப்பத்தி மூன்று எரிமலைகள் தற்போதும் செயல்பாட்டில் உள்ளன. இந்த நிலையில் அந்நாட்டின் தலைநகரின் தெற்கே ரயாக்ஜின் தீபகற்பத்தில் அமைந்துள்ள எரிமலையில் ஏற்பட்ட வெடிப்பு காரணமாக அங்கு கரும்புகை சூழ்ந்திருப்பதன் காரணமாக அந்த பகுதியில் வசித்து வந்த மக்கள், சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பான இடங்களுக்கு உடனடியாக அகற்றப்பட்டிருப்பதுடன் அந்த இடத்துக்கு மீண்டும் எரிமலை வெடிக்கலாம் என்ற எச்சரிக்கையும் தற்போது விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் மற்றும் Akilam Media எமது சேனல்களுடன் இணைந்திருங்கள். தொடர்ச்சியாக எமது சேனல்களில் வெளியாகும் செய்தி பதிவுகளை பார்வையிட Akilam Media டீம் என்ற வாட்ஸ்அப் சேனலிலோ Akilam Media நண்பர்கள் என்ற வாட்ஸ்அப் குழுமத்திலோ இணைந்திருங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.